உறவுகளுக்கு வணக்கம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறது வந்து உசுல மரத்து இலைங்க, ஊஞ்ச மரத்து இலை, அரப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிப்போம் இல்லைங்களா, அது அரப்பு. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த இலையத்தான் வந்து பறித்து காய வச்சு பவுடர் அரைச்சி நம்மள்ட்ட எப்போவுமே கிடைக்குங்க. இந்த உசுல மரத்து இலை பொடி, அரப்பு பொடின்னு சொல்லுவாங்க. இந்த பொடியை வந்து சீக்காத்தூள் மாதிரி தலைக்கு தேய்ச்சி, இந்த பொடி மட்டுமே தனியாக தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாங்க. பேனுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதோட கசப்புத்தன்மை வந்து பேன் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா பலன்கள் இருக்குது. அரப்பு பொடி பயன்கள்னு போட்டாலே நிறைய வீடியோ வரும் யூடியூப்லேயோ. தேவை இருக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. அரை கிலோ ஒரு கிலோலேருந்து கொடுத்துட்ருக்குறோங்க. அனைவருக்கும் நன்றி, இயற்கைக்கு நன்றி.